நான் வாலிபனாய் இருக்கும்போது நான் அந்த புரசபாக்கத்திலே நான் ட்ரைனிங் எடுத்துக்கொண்டிருந்தேன்.
When I was young, even when I was at the prayer house,
அங்கே அநேகர் பாஸ்டரை பார்க்க வருவார்கள்.
and there used to be many pastors visiting,
ஆஹ், அநேகருக்கு பாஸ்டர் உதவி செய்வார்கள்.
and they used to help.
நான் அவர்களுக்கு வாங்கி கொடுக்கிறது, அவர்களை அழைத்து கொண்டு போய் எல்லாம் நானே செய்தேன்.
And I used to help them, and I used to buy everything.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to God's holy name.
ஒரு நாள் ஒரு மனிதன் வந்தார்.
And there was a, a man who came,
அவரை பார்த்தால் ரொம்ப அழகாக இருந்தார்.
and he was a good man,
நல்ல ஒரு ராஜ கம்பீரமாக இருந்தார்.
and he was looking good,
ஆனால் ரெண்டு கண் அவருக்கு தெரியல.
but he was blind.
அவர் வந்து என்னிடத்துல கேட்டால், நான் பாஸ்டரை பார்க்கணும்.
And he came on to me and said, I want to meet for pastor.
சரி, நான் எதுக்கோ தெரியல, அவரை கொண்டு அவரை கொண்டு உள்ளே விட்டேன்.
So I just took him, helped him out.
அவர் பாஸ்டர்கிட்ட ரொம்ப அழுதார்.
And he cried unto the pastor.
ஆஹ், தன்னுடைய உ- உதவியை கேட்டார்.
And he wanted help.
அவருடைய அவர் நிலைமையை பார்த்து பாஸ்டர் ஒரு பெரிய தொகையை எடுத்து கொடுத்தார்கள்.
And uh, seeing his plight, pastor helped him with a huge amount.
அப்போது அவர் உடனே அதை அவர் நினைக்கிறேன், அவளை எதிர்பார்க்கல நினைக்கிறேன்.
But I thought he didn't expect such a huge amount.
அவரை பார்த்துட்டு, ஐயா, நான் ரொம்ப நன்றி உள்ளவனாக இருப்பேன், நான் மாதா மாதம் வருகிறேன், எனக்கு இந்த உதவியை செய்யுங்கள் என்று கேட்டார்.
And he said unto the uh, pastor, he said, "Thank you for the help. Every month I would come, please help me."
அப்பொழுது பாஸ்டர் அவர்கள் சொன்னார்கள், "brother, நான் வந்து விசுவாச வாழ்க்கை பண்ணுறேன்,
Pastor told him, I'm here leading a spiritual life.
நீங்கள் வரும்போது என் கையில் இருந்தது நான் உங்களுக்கு கொடுத்தேன்.
In case if I have with me, I would help you.
நான் திரும்ப நான் உங்களுக்கு இங்கே வரும்பொழுது இருந்தால் கொடுக்கிறேன்.
If at all I have when you visit me, I would certainly help you.
நான் அவரை மெல்ல அழைத்து கொண்டு வந்தேன்.
And uh, I brought him back.
வெளியே அழைத்து கொண்டு வந்து நான் அவரை அனுப்பியிருக்கலாம்.
I brought him out. I asked him, I should have asked him to go.
but ஏனோ என்னுடைய அந்த வாலிப வயதிலே உள்ள என்னுடைய வாலிப வயது கோளாறு நினைக்கிறேன்.
And it was my youthful thought.
நான் அவரை பார்த்து கேட்டேன்,
I asked him,
sir, உங்களை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி தெரியல,
and I think you are not a beggar looking at you.
நீங்கள் ரொம்ப ராஜரிகமாக இருக்கிறீங்க,
You look well off.
நீங்கள் எவ்வளோ காலமாக பிச்சை எடுக்கிறீங்க?
How long have you been begging?
இந்த கேள்வியை கேட்ட உடனே அந்த மனுஷன் குழந்த மாதிரி அழுதார்.
When I questioned him thus, he started crying.
எனக்கு ரொம்ப துக்கமாய் போய்விட்டது, நம்ம அந்த மாதிரி கேட்டுறக்கூடாது,
And I was hurt in my heart. I thought I shouldn't have asked him.
ah, நான் தெரியாமல் கேட்டுட்டேன்.
But
அந்த மனுஷன் ரொம்ப அழுதுட்டார்.
that man was crying because of my question.
அவர் அழுது கொண்டே சொன்னார்,
He was weeping and he said,
sir, எங்கள் அப்பா ஒரு பெரிய கோடீஸ்வரன்,
My father was a millionaire.
எங்களுக்கு சொந்தமாக அவர் எனக்கு அமௌண்ட்டை மறந்துட்டேன், எத்தனையோ bus owner,
And he was a transport owner.
ஏராளமான வேலைக்காரர்கள்,
There were many maid servants.
வேலைக்காரிகள்.
There were maid servants and men servants.
ஒவ்வொரு மாதமும் பெரிய ஒரு டேர்ன் ஓவர் பிஸ்னஸ்.
And we were doing a fabulous business.
ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரியல சார்,
But, but I do not know what happened to us.
நான் பிச்சைக்காரனாக மாறிட்டேன்.
I became a beggar at this point.
எனக்கு ஒரு பெரிய வேதனையாக இருந்தது.
And, uh, it did hurt me a lot.
அப்பா ஐஸ்வர்யவான்,
My father was a millionaire,
பட்டு பிள்ளை பிச்சைக்காரன்.
but the son is a beggar today.
அதனால தான் சா- தாவீது ஜெபம் பண்ணான்,
That is why. That's why David prayed,
என்னுடைய வீடு உமக்கு முன்பாக ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமானால்,
if my house should be a blessing in front of you, if my house should be forever, today I am a king,
என் வீடு என்றென்றைக்கு இருக்கணுமானா, இன்றைக்கு நான் ராஜா, என் வீட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக பணம் இருக்கு, என் வீடு ஃபுல்லாக வெள்ளி இருக்கு, என் வீடு ஃபுல்லாக கோல்டு இருக்கு.
and there is money in my house, there is silver in my palace, there is gold in my palace,
but இதனால என் வீடு நிலைச்சிருக்காது.
but due to this, my house shall not stand forever.
இவைகளெல்லாம் அழிவுக்குரியவைகள்.
They sh- will perish one day.
N வீடு நிலைச்சிருக்கணுமானா
If my house should stand,
உம்முடைய ஆசீர்வாதம் வேண்டாப்பா.
Lord, may you bless my house with peace.
அதனால தான் நான் தைரியமாய் சொல்லுவேன், நீதிமானுடைய சந்ததி கைவிடப்பட்டதையும் அவனுடைய பிள்ளைகள் அப்பத்துக்கு அலைந்து திரிந்ததையும் நான் காணவே இல்லை.
That's why I'll boldly testify. And that's why Psalmist boldly says, the children of righteous shall not beg for bread.
நான் இளைஞனாயிருந்தேன், நான் முதிர் வயது உள்ளவன் ஆயிட்டேன்.
And I was young, now I am old.
ஆனா ஒன்றை மட்டும் நான் பார்க்கல, நீதிமானுடைய சந்ததி கைவிடப்பட்டதை நான் பார்க்கவே இல்லை.
But one thing that I have not seen, the children of righteous shall not be forsaken.
ஆகையினால தான் நான் பெற்றோருக்கு நான் சொல்லுவேன்,
Even to the parents, I would say,
நீங்கள் என்னத்தை வச்சுட்டு போறீங்களோ இல்லையோ, இந்த உலகத்திலே தேவன் நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார்.
whatever you may leave behind for your children, the Lord has given us only one life in this world.
வாழும்படி கொஞ்ச காலத்தை கொடுத்திருக்கிறார்.
And He has gracefully given us a lifespan.
இந்த வா இந்த வா இந்த காலத்தை நான் முடிக்கும் பொழுது நீங்க உங்க பிள்ளைக்கு என்னென்ன ஆஸ்தி வச்சுட்டு போனீங்கிறதுல முக்கியம் இல்லை.
When we end this life, it is not the wealth that you leave behind for your children.
உங்கள் கல்லறைக்கு நீங்கள் போகும்போது நீதிமான்களாய் போங்கள்.
When you go to your cemetery, go as a righteous man.
உங்கள் பிள்ளைகளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
May you not bother of your children.
நீதிமான்களுடைய சந்ததிகளோடு கர்த்தர் இருக்கிறார்.
The, with the children of the righteous, the God is with them.
கர்த்தர் இருக்கிறார்.
Lord is with them.
நான் தாழ்மையாய் சொல்லுவேன், நான் பொதுவாக எந்த மரணம் வந்தாலும் அழுகிறதில்லை.
I will humbly tell you, uh, whenever I go for funeral houses, I don't cry.
ரொம்ப தைரியமாய் நின்று பிடிப்பேன்.
And I would be really bold.
ஆனால் சில மரணங்களிலே நான் என்னை அறியாமல் அழுதிருக்கிறேன்.
At times during the death or the funeral,
ஆண்டவரிடத்தில் பல கேள்விகளை நான் கேட்டிருக்கிறேன்.
I have shed tears and I've asked questions.
ஆண்டவர்கிட்ட போய் அழுதிருக்கிறேன்.
And I have gone to the Lord and cried,
ஆண்டவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட போய் கேட்பேன், ஆண்டவரே, இத்தனை வருஷம் அந்த மனுஷனை காப்பாத்தினீர்,
Lord, thus far you kept this man.
இன்னொரு ரெண்டு வருஷம் காப்பாத்திருந்தீர்னா
Why don't you just spare him for two more years?
அந்த மனுஷன் அந்த ஃபேமிலியை செட்டில் பண்ணிடுவான்,
And he would have settled his family.
அந்த பிள்ளைகளை செட்டில் பண்ணிடுவான்.
He would have settled his children.
அந்த பிள்ளைகள் அனாதைகளா இருந்திருக்க மாட்டாங்க.
The children won't be orphaned.
அந்த பிள்ளைகளுக்கு யார் தகப்பனா அந்த முடிக்க போகிறது?
And who's going to be as a father to carry them through?
நீர் எசேக்கியாவுக்கு போல பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுக்க வேண்டியதில்லை,
And you added, uh, fifteen years onto King Hezekiah.
இன்னொரு ரெண்டு வருஷம் கூட்டி கொடுத்திருந்தா அந்த பிள்ளைங்களுடைய காரியத்தெல்லாம் அவன் செட் பண்ணிட்டு போயிருப்பானே.
Can't you just give them two, two years? And he would have settled everything pertaining to the children.
ஆரம்பத்தில் பல கேள்விகளை கேட்டிருக்கேன் ஆண்டவர்கிட்ட.
The beginning, I would, I would have asked many questions.
ஆண்டவர் எனக்கு பதிலே சொன்னதில்லை.
The Lord didn't answer me at all.
ஆனால் ஒன்றை நான் பார்த்திருக்கிறேன், அந்த பிள்ளைகளுடைய காரியங்கள் நிறைவேற வேண்டிய காலங்கள் வரும் பொழுது
But one thing I have seen, when the things got to happen in the children's life,
அந்த பிள்ளைகளை தேவன் முன்னின்று காரியங்களை நடத்துகிறதை நான் பார்க்கும் பொழுது
the Lord has been as a father and gu-, guided the children.
என்னை அறியாமல் கர்த்தரை நோக்கி நான் அழுதிருக்கிறேன்.
And I used to shed tears looking at that.
ஏனென்றால் அவர் திக்கற்ற பிள்ளைகளுடைய தகப்பன்,
And he is the father of the orphans.
ஒரு தகப்பனாக நின்று காரியங்களை நடத்துகிறார்.
And he would stand as a father and he will guide you.
ஆகையினால் தைரியமா நான் சொல்லுவேன், பெற்றோராகிய நம்மேல் விழுந்த ஒரு பெரிய கடமை,
Hence, boldly I will testify, this is the duty that has befallen on us parents.
நீதிமான்களாய் வாழுங்கள், நீதிமான்களாய் முடியுங்கள்.
Live as a righteous. May you end your life as righteous,
உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்களை தேவன் பார்த்துக் கொள்வார்.
because the Lord will take care of your children.
உங்கள் பிள்ளைகள் நிச்சயமாய் அப்பத்துக்கு அலைந்து திரிகிறது இல்லை.
Your children shall not beg for bread,
உங்கள் பிள்ளைகள் கைவிடப்படுகிறது இல்லை.
and your children shall never be forsaken.
ஐஸ்வர்யவான்களுடைய பிள்ளைகள் பிச்சை எடுப்பார்கள்.
The wealthy man's children may beg,
உங்கள் பிள்ளைகள் திருப்தியாய் சாப்பிட்டு கொழுத்திருப்பார்கள்.
but whereas your children, uh, whereas your children will be fed sumptuously.
ஏன் தெரியுமா?
You know why?
இதுவரைக்கும் ஒரு மனுஷன் தகப்பன், இனி தேவன் தகப்பன்.
Because a human is a father, but for your children, it is the God the Father.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா?
Glory be to God's holy name.
ஆகையினால் தைரியமாய் நான் சொல்லுவேன், ஒரு நீதிமானுடைய வாசலத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்.
Hence, boldly I would testify, and the Lord blesses the family of the righteous.
ஆகையினால்தான் தாவீது ஜெபம் பண்ணா, உம்முடைய ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதியும்,
Hence, David prayed, Lord, may you bless our house with your blessing.
என் வீடு சமாதானமா இருக்கும்.
Lord, may my house be at peace.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது.
Glory to God's holy name.